Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான தக்காளி ரசம் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சுட சுட சாதத்துக்கு இந்த ரசம் போட்டுட்டு கொஞ்சமாக உருளைக்கிழங்கு பொரியல் ஏதாவது வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ஒரு ரசம் போதுங்க, ஒரு தட்டு ஃபுல்லாக சாதம் சாப்பிட்ருவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கோல்டு இருக்கிற டைமில் ஒரு கிளாஸ் கண்ணாடி கிளாஸில் நல்லா இந்த ரசம் ஊற்றி குடிச்சிங்கன்னா நல்ல கோல்டுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்குங்க. வாங்க இந்த டேஸ்டியான தக்காளி ரசம் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. ரசம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒன்றரை டீஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. சளி பிடிச்சிருந்தாலும் மிளகு ரொம்பவும் நல்லது. ஒன்றரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை இலை, காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கொர கொரன்ட்டு தூள் பண்ணிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, ரசம் டேஸ்ட்டு போயிடும். இந்த மாதிரி நல்லா கொர கொரன்ட்டு அரைச்சிக்கோங்க. அடுத்த கடைசியாக ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டையும் போட்டுட்டு பல்ஸ் மோடில் மறுபடியும் கொர கொரன்ட்டு தூள் பண்ணிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். லெமன் சைஸை விட கம்மியாக கொஞ்சம் புளி போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கரைச்ச புளி தண்ணியில் பழுத்த தக்காளியாக நாலு தக்காளி கட் பண்ணி போட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. முழுசாக போட்டு கரைச்சா நம்மளால் கரைக்க முடியாது. அதனால தான் நாலு பீஸாக கட் பண்ணி கட் பண்ணி போட்டு கரைச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை கைப்பிடி அளவுக்கு நல்லா போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கையாலேயே கரைச்சி விட்டுக்கோங்க. மிக்சியில் அரைச்சி பண்ணுறதை விட கையில் கரைச்சி பண்ணும்போது ரசம் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தக்காளி தண்ணியில் பவுடர் பண்ணிட்டு வந்திருக்க மிளகு சீரகம் பூண்டு பவுடர் போட்டுட்டு மறுபடியும் கையிலேயே நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த புளி கரைச்சலை ஸ்டவ் ஆன் பண்ணி அப்படியே ஸ்டவ்வில் வச்சுருங்க. இப்போ எதுவும் நம்ம தாளிக்க வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்ல நுர வரும், கொதி வரும். அப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு அளவுக்கு கொதி வரும்போது ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க, ரசத்தோட டேஸ்ட்டு போயிடும். இந்த மாதிரி லைட்டாக நுர மாதிரி வரும்போது இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு விட்டுருங்க. மூடி போட்டு விட்டு அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுருங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரசத்துக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக சீரகம் போட்டுக்கலாம். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு மூணு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். எல்லாம் பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுருக்கிற ரசத்தை ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கிற கடுகு காஞ்ச மிளகாய் கருவேப்பிலையை போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பராக ரசம் வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், ரொம்ப கமகமன்று நல்ல மணமாக இருக்குது பாருங்கள். ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா கோல்டு இருக்கிற டைமில் நல்லா சுட சுட ரசம் ஒரு கண்ணாடி கிளாஸில் ஊற்றி நல்லா குடிங்க. கோல்டுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஏன்னா இதில் நிறைய மிளகு போட்டிருக்கோம். சுட சுட சாதத்தில் நல்லா தாராளமாக ரசத்தை ஊற்றி சாப்பிடுங்க. சும்மா பட்டும் படாமல் ஊற்றாமல் நல்லா தாராளமாக தலை தலை ரசம் ஊற்றி கூடவே ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ் காரச்சாரமான ஒரு உருளைக்கிழங்கு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு தட்டு சாதம் காலி பண்ணிவிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.